Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் டெபாசிட் இழந்த வேட்பாளர்கள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகப்பன் இணைப்பில் உள்ளார். நாகப்பன், வணக்கம். அதிமுக, பாஜக, நாம் தமிழர் வேட்பாளர்கள் தோல்வியை தழுவியதுடன் டெபாசிட்டை இழந்துள்ளனர். இது குறித்த விரிவான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி என்ற 4 முனை போட்டியில் தேர்தல் சந்திக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் திமுக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அதிமுக 32 இடங்களில் தனித்து போட்டியிட்டது. தேமுதிகவிற்கு 5 இடங்களும், புதிய தமிழகத்திற்கு ஒரு இடமும், SDPI கட்சிக்கு ஒரு இடமும் என 7 இடங்களில் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டன. இந்த நிலையில் அதிமுக போட்டியிட்ட 32 இடங்களிலுமே படுதோல்வி அடைந்துள்ளது. நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி ஆகிய 3 தொகுதிகளில் அதிமுக 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எந்தெந்த தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழந்துள்ளது என்று பார்த்தால் 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது தெரிய வந்துள்ளது. தென்சென்னை தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி, புதுச்சேரி தொகுதி, தேனி தொகுதி, தூத்துக்குடி தொகுதி, நெல்லை தொகுதி மற்றும் வேலூர் தொகுதி, இந்த 7 தொகுதிகளிலும் அதிமுக டெபாசிட் இழந்துள்ளது. விளவங்கோடு சட்டசபை இடைத்தேர்தலிலும் அதிமுக 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரைக்கும் பார்த்தால் வடசென்னை தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ், சிதம்பரம் வேட்பாளர் கார்த்தியாயினி, கரூர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன், நாகப்பட்டினம் பாஜக வேட்பாளர் ரமேஷ் கோவிந்த், நாமக்கல் பாஜக வேட்பாளர் ராமலிங்கம், பெரம்பலூர் வேட்பாளர் பாரிவேந்தர், தஞ்சாவூர் வேட்பாளர் கருப்பு முருகானந்தம், திருப்பூர் வேட்பாளர் AP Muruganandam, Tiruvallur வேட்பாளர் பாலகணபதி, திருவண்ணாமலை வேட்பாளர் அஸ்வத்தாமன், விருதுநகர் வேட்பாளர் ராதிகா சரத்குமார் என்று பாஜக தரப்பிலே போட்டியிட்ட 11 வேட்பாளர்கள் டெபாசிட்டை இழந்திருக்கின்றனர். இதே போல பாரதிய ஜனதா கூட்டணி சார்பிலே களமிறங்கிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனர் பாரிவேந்தர், தூத்துக்குடியிலே தமாக வேட்பாளர் விஜயசீலன், பாமக வேட்பாளர்களான சேலம் அண்ணாதுரை, திண்டுக்கல் திலகபாமா, மயிலாடுதுறை மா.க. ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி தேவதாஸ், சேலம் அண்ணாதுரை, காஞ்சிபுரம் ஜோதி வெங்கடேசன், விழுப்புரம் முரளி சங்கர் ஆகியோருடைய டெபாசிட்டும் பறிபோயிருக்கிறது. இதனை தாண்டி பார்க்கிற போது பாஜகவிற்கு 10 தொகுதிகளிலே அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை பின்னுக்கு தள்ளி இருக்கிறது. அதில் தென் சென்னை, மத்திய சென்னை, வேலூர், கோவை உள்ளிட்ட தொகுதிகளும் அடக்கம். ஆக 10 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி 2ஆம் இடத்தை பிடித்திருப்பதும் கவனத்துக்குரிய ஒரு அம்சமாக இருக்கிறது. மத்திய சென்னையினுடைய தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி, திருவள்ளூரில் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பி ஆகிய 2 தேமுதிக வேட்பாளரும் டெபாசிட்டை பறிகொடுத்தார்கள். இவற்றை தாண்டி பார்த்தால் நாம் தமிழர் கட்சி நல்ல ஒரு ஓட்டு சதவீதத்தை பெற்றிருக்கிறது, கணிசமான ஓட்டுகளை பெற்றிருக்கிறது என்றாலும் கூட மக்களவை தேர்தலிலே தமிழகத்தினுடைய 40 தொகுதிகளிலுமே நாம் தமிழர் கட்சி டெபாசிட் தொகையை இழந்ததும் இங்கே கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஸ்னேகா.